வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சிலோன் தமிழின் பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பல்கலைக்கழக மாணவனின் உயிரிழப்பு தொடர்பில் வெளியான திடுக்கிடும் தகவல்கள். தமிழீழ விடுதலை புலிகள் தலைவரின் புகைப்படம். சீமானுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. இணைய உலகினை கதிகலங்க செய்யும் அதிர்ச்சி தகவல். கடவு சொற்களை மாற்றுமாறு அறிவுறுத்தல். கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்ள காத்திருக்கும் இலங்கையர்களுக்கு முக்கிய தகவல். போர் பதற்றத்திற்கு மத்தியில் ஈரானுக்கு ஆதரவு தெரிவித்துள்ள வடகொரியா.
இனி விரிவான செய்திகள். சப்ரகமுவ பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீட மாணவனின் மரணம் தொடர்பான தகவலை குற்றப்புலனாய்வு பிரிவு வெளியிட்டுள்ளது.
குறித்த மாணவன் துன்புறுத்தல் காரணமாகவே வீட்டில் உயிரை மாய்த்துக் கொண்டதாக குற்றப்புலனாய்வு பிரிவு நடத்திய விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மன அழுத்தம் காரணமாக மாணவன் உயிரிழக்கவில்லை என குற்றப்புலனாய்வு பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழகத்தினுள் நடைபெறும் துன்புறுத்தல் தொடர்பான விடயங்களை வெளியே வெளிப்படுத்த பல்கலைக்கழக நிர்வாகம் அனுமதிக்கவில்லை என்பதும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சமீபத்தில் வீட்டில் உயிரை மாய்த்துக் கொண்ட சரித் தில்ஷான் என்ற மாணவன் சம்பவத்திற்கு முன்னைய இரவு முழுவதும் துன்புறுத்தப்பட்டதாக குற்ற புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. துன்புறுத்தல் சம்பவம் தொடர்பாக இலங்கை வழக்கறிஞர்கள் சங்கம் உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவை நேற்று முன்தினம் விசாரிக்கவும் நீதிமன்றம் முடிவு செய்தது. சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் குழுவை மேலும் விளக்கமறியலில் வைக்க பலாங்கொட நீதிமன்றம் உத்தரவிட்டது.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் படத்தை பயன்படுத்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு தடை விதிக்க கோரிய மனு மீளப்பெறப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மேலும் குறித்த வழக்கை தள்ளுபடி செய்ய சென்னை மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சென்னை மேல் நீதிமன்றத்தில் சட்டத்தரணி ஒருவரால் தாக்கல் செய்திருந்த மனுவில் பின்வரும் விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக உள்ள சீமான் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை புலிகள் மற்றும் இலங்கை அரசுக்கு இடையிலான சண்டையின் போது விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரான பிரபாகரனை போர் முனையில் சந்தித்து பேசியதாக சுட்டிக்காட்டி வருகின்றார். அதன் பிறகு ஏ கே நாற்பத்தி ஏழு ரக துப்பாக்கியால் போர் பயிற்சி எடுத்ததாகவும் தமிழகத்தில் பரபரப்பை மேற்கொண்டு வருகின்றார். இந்நிலையில் முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி தமிழகத்தில் படுகொலை செய்யப்பட்ட பிறகு விடுதலை புலிகள் அமைப்பு இந்தியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவிக்கப்பட்டது. எனினும் தமிழகத்தில் இலங்கை போர் தொடர்பில் சித்தரிக்கப்பட்ட புகைப்படங்களை கொண்டு சீமான் வன்முறையை தூண்டும் வகையில் செயற்பட்டு வருகின்றார். குறிப்பாக விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரான பிரபாகரனின் படத்தை தனது அரசியல் ஆதாயங்களுக்காக தேர்தல் பிரச்சாரங்களில் பயன்படுத்தி வருகின்றார். எனவே விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரின் படத்தை பயன்படுத்த சீமானுக்கு தடை விதிக்க வேண்டும் என மனுவில் சட்டத்தரணி சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் படத்தை பயன்படுத்தல் தொடர்பான குறித்த வழக்கு சென்னை மேல் நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு வந்துள்ளது. குறித்த வழக்கானது இந்திய அரசுக்கு மனு அளித்த பதினைந்து நாட்களுக்குள் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் வழக்கு விசாரணையின் போது அரசு தரப்பில் பதிலளிக்க கால அவகாசம் தர வேண்டாமா என நீதிமன்ற அமர்வு கேள்வி எழுப்பியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது முன்வைக்கப்பட்ட கருத்துக்களின் அடிப்படையில் வழக்கை திருப்ப பெறுவதாக மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கமைய மனுதாரரின் கருத்து ஏற்று வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இணைய உலகினை கதிகலங்க செய்யக்கூடிய அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இணைய உலகின் மிகப்பெரிய தகவல் திருட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இணைய உலகின் மிகப்பெரிய தகவல் திருட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரை பதிவான தகவல் திருட்டுகளில் மிகப்பெரிய அளவிலான தகவல் திருட்டு சம்பவம் இது என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் இணைய உலகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. சுமார் பதினாறு பில்லியன் கடவுச்சொட்டுக்கள் உள்ளிட்ட முக்கிய தரவுகள் களவாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுமார் முப்பது பாரிய அளவிலான தரவு தளங்களிலிருந்து இந்த தகவல்கள் கசிந்து உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னணி சமூக ஊடக வலைதளங்கள் மற்றும் இணையதளங்களின் தகவல்கள் இவ்வாறு களவாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பயனர் விவரங்கள், கடவுச்சொற்கள் உள்ளிட்ட மிக முக்கியமான தகவல்கள் களவாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உகா உலகில் சுமார் ஐந்து தசம் ஐந்து பில்லியன் மக்கள் இணையத்தை பயன்படுத்துவதாகவும் பெரும் எண்ணிக்கையிலான பயனர்கள் தகவல்கள் களவாடப்பட்டு இருக்கலாம் எனவும் அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. பயனர்கள் உடனடியாக தங்களது கடவுச்சொற்களை மாற்றியமைக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு செய்ய தவறினால் சைபர் குற்றவாளிகள் இந்த கடவுச்சொற்களை பயன்படுத்தி குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு களவாடப்பட்ட தகவல்களில் தனிப்பட்ட நபர்களின் தரவுகள் மட்டுமின்றி அரசாங்கங்களின், நாடுகளின் அரசாங்கங்களின் தகவல்களும் களவாடப்பட்டு இருக்கலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. அமெரிக்கா, பிரித்தானியா, ஆஸ்திரேலியா, கனடா, சீனா, India, Israel, Saudi Arabia உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது நாடுகளின் அரசாங்க இணையதள தகவல்களும் களவாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. களவாடப்பட்ட தகவல்களை கொண்டு நேரடியாக பயனர்களின் கணக்குகளுக்குள் பிரவேசிக்க முடியும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பயனர்கள் உடனடியாக தங்களது கடவுச்சொற்களை மாற்றியமைப்பதன் மூலம் சைபர் தாக்குதல்களில் இருந்து தப்பித்துக் கொள்ள முடியும் என சைபர் பாதுகாப்பு நிபுணர்கள் ஆலோசனை வழங்கியுள்ளனர்.
நாட்டில் பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியிருந்த கடவுச்சீட்டு விநியோக நடவடிக்கை வழமைக்கு திரும்பியுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வாரத்தின் வேலை நாட்களில் நான்கு மணி நேரத்திற்குள் நெரிசல் இல்லாமல் கடவு சீட்டுகளை பெறுவது இப்போது சாத்தியமாகும் என திணைக்களத்தின் பதில் கட்டுப்பாட்டாளர் நாயகம் சமிந்த பதிராஜா தெரிவித்துள்ளார். குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் ஒன்பது ஒரு நாள் சேவை கவுண்டர்கள் தற்போது முழு திறனுடன் இயங்கி வருகின்றன.
இதில் எட்டு ஒருநாள் கவுண்டர்கள் மற்றும் முன்னுரிமை கவுண்டர் ஆகியவை அடங்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒருநாள் சேவையின் கீழ் கடவு சீட்டை பெறுவதற்கு காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கவுண்டர்களில் திறந்திருக்கும். காலை ஆறு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை கடவுச்சீட்டை பெறுவதற்கான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இரவு முதல் பகல் வரை வரிசையில் காத்திருந்து நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியமில்லை. ஒருநாள் சேவையின் கீழ் தினமும் சுமார் இரண்டாயிரம் கடவுச்சீட்டுகள் வழங்கப்படுகின்றன. பிற்பகல் இரண்டு மணி வரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க நேரம் இருப்பதால் காலையில் திணைக்கள வளாகத்திற்கு வர வேண்டிய அவசியமில்லை. மேலும் மாத்தறை, வவுனியா, குருநாகல் மற்றும் கண்டி ஆகிய இடங்களில் உள்ள ஒவ்வொரு பிராந்திய அலுவலகமும் ஒருநாள் சேவையின் கீழ் ஒரு நாளைக்கு இருநூற்றி ஐம்பது கடவு சீட்டுகளையும் வழக்கமான சேவையின் கீழ் நூற்றி ஐம்பது கடவு சீட்டுகளையும் வழங்குவதால் அருகிலுள்ள பிராந்திய அலுவலகத்திற்கு சென்று நேரத்தை மீதப்படுத்துமாறும் அவர் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளார்.
மத்திய கிழக்கில் போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் ஈரானுக்கு வடகொரியா ஆதரவு தெரிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
கே சி என் ஏ எனப்படும் வடகொரிய அரசின் கட்டுப்பாட்டிலுள்ள செய்தி நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில், இன்று உலகம் காணும் நிகழ்வுகள் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளில் ஆதரிக்கப்பட்டு பாதுகாக்கப்படும் இஸ்ரேல் மத்திய கிழக்கின் அமைதியை பாதித்த புற்றுநோய், ஈரானுக்கு வடகொரியா ஆதரவு என்பதையும் உலகளாவிய அமைதி மற்றும் பாதுகாப்பை அளிப்பதில் முக்கிய குற்றவாளி என்பதையும் தெளிவாக நிரூபிக்கின்றது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கில் முழுமையான போரின் அபாயத்தை இஸ்ரேல் அதிகரித்து வருவதாக உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மத்திய ஆசியாவின் ஒரு புதிய போரை கொண்டு வந்த சியோனிஸ்டுகளுக்கு அவர்களை ஆர்வத்துடன் பாதுகாத்து ஆதரிக்கும் பின்கதவு சக்திகளும் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை அளிப்பதற்கு முழு பொறுப்பாளர்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலுக்கு எதிரான வடகொரியாவின் அறிக்கை ஈரானுடனான அதன் நெருங்கிய உறவை பிரதிபலிக்கின்றது. ஈரானும் வடகொரியாவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று முதல் நெருங்கிய உறவை கொண்டுள்ளன. ஈரானைப் போல வடகொரியாவும் அதன் ஆயுதங்கள் மற்றும் அணுசக்தி திட்டங்கள் காரணமாக அமெரிக்கா மேற்கு நாடுகளால் தொடர்ந்து தடைகளுக்கு இலக்காகி வரும் நாடு என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சிலோன் தமிழின் செய்திகளை அறிந்து கொள்ள W W W Ceylon Tamil dot com என்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.